காரைக்குடியோட லலிதா முத்துமாரியம்மன் Masi panguni thiruvizha. இந்த திருவிழா வந்தாலே ஊரே மஞ்சள் மயமாக மாறிடும். கடைகளில் பொம்மைகளுக்கு கூட வந்து மஞ்சள் ட்ரெஸ் தான் போட்டு விடுவாங்க. ரொம்ப சிறப்பாக நடைபெறுற இந்த Masi panguni thiruvizha இந்த வருஷம் எங்கள் வீட்டில் இன்னும் சிறப்பாச்சு. ஏன்னா என் பையனோட முதல் வருஷம் paal kudam எடுக்கிற திருவிழா தான். என் பையனே வந்து முன் வந்து முதல் வருஷம் நான் எடுக்கிறேன்னு சொன்னதுனால நாங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அதுக்கான தேவையான பொருட்கள்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். சின்னதாக ஒரு சொம்பு paal kudam எடுக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம், பூ, மாலை, அதுக்கப்புறம் பச்சரிசி, வாழை இலை, இந்த மாதிரி எல்லாமே வாங்கியாச்சு. paal kudam வந்து வைக்கிறதுக்கு வந்து அந்த சும்மாடு வைக்கிறதுக்கு மஞ்சள் கலரில் ஒரு சும்மாடு, அதுக்கப்புறம் மஞ்சள் துணி, மஞ்சள் வேஷ்டி, சட்டை எல்லாமே வந்து வாங்கியாச்சு. இது அதிகாலையில் paal kudam எடுக்கிறப்ப வந்து அங்கே அந்த முத்தாலம்மன் கோயிலேருந்து ஆரம்பிக்கும். அந்த முத்தாலம்மன் கோயில் வீதியில் இருக்கிற அந்த இதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. பால் எப்படி விற்றுட்ருக்காங்கன்னு பாருங்கள். முத்தாலம்மன் கோயிலோட ஆரம்ப இதுதான் இது, அதோட வாயில் இது. அங்கேருந்து ஆரம்பித்து தான் நம்ம paal kudam எடுப்போம். அந்த ஊரே வந்து இங்கே திரண்டு வந்திருக்கு. அந்த பால் குடத்தன்னைக்கு வந்து விடிய விடிய அங்கே வந்து paal kudam எடுப்பாங்க. paal kudam எடுக்கிறது மட்டும் இல்லை, அலகு குத்துறது, அதுக்கப்புறம் வந்து mathu kavadi, Sarpa kavadiன்னு எல்லாமே எடுப்பாங்க. ரெண்டு வாழை இலையை விரித்து அங்கே வந்து பச்சரிசி போட்டு அங்கே இருக்கிற ஐயர்கிட்டேயோ இல்லை வந்து பூஜை பண்ணுற அம்மா கிட்டேயோ இந்த மாதிரி கொடுத்து நம்ம paal kudam எடுத்துக்குவோம். ரெண்டு வாழை இலை விரித்து பச்சரிசி பரப்பி வச்சுருக்காங்க. அதில் வந்து paal kudam எடுக்கிற தீர்த்த குடத்தையும் சொம்பையும் வச்சுருக்கோம். அதில் வந்து எப்போவும் நம்ம தீர்த்த குடத்துக்கு நூல் கட்டுற மாதிரி இப்போ நூல் கட்டிகிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. சந்தனம், குங்குமம் எல்லாமே நம்ம கொண்டு போனது எல்லாத்தையும் அங்கே கொடுத்து, வேப்பிலை எல்லாமே அங்கே கொடுத்துட்டு நம்ம அவங்கக்கிட்டே எல்லாமே பண்ணிக்கலாம். அந்த பச்சரிசி மேலே அந்த நூல் கட்டிட்டு அந்த சொம்புலையும் நூல் கட்டி அங்கே வந்து வைக்கிறாங்க. அந்த பச்சரிசி மேலே எல்லாம் பரப்பி வச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அந்த தேவையான அளவுக்கு பாலை நிரம்ப நிரம்ப அந்த குடத்துல வந்து பாலை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம பூஜை பண்ணுவோம். இவங்க வந்து அங்கேயே உட்காந்துருப்பாங்க, அந்த முத்தாலம்மன் கோயிலே உட்காந்துருப்பாங்க. வீட்டில் இருக்கிற பெரியவங்களே சில நேரம் வந்து அவங்க அவங்களோட பால் குடத்தை அவங்க எடுத்து கொடுப்பாங்க. இங்கே வந்து நாங்கள் நாலு paal kudam எடுத்ததுனால நாலு குடம் அப்புறம் சொம்பு எல்லாமே இங்கே வச்சுருக்கோம். அந்த பால் பேக்கெட்டை வந்து கட் பண்ணி அதில் அங்கேயே விற்றுட்டு இருந்த பால் பேக்கெட்லேயே நாங்கள் வாங்கிட்டோம். இல்லைன்னா பசுமாட்டு பால் அது அது கூட வந்து எடுத்துகிட்டு வீட்டிலேருந்தே கறந்த பால் கூட எடுத்துகிட்டு வருவாங்க. நாங்கள் அங்கேயே வந்து விற்கிற பால் பேக்கெட் வாங்கிட்டு அங்கே வந்து அந்த குடம் நிறைய நிறைய அந்த பாலை வந்து நாங்கள் ஊற்றிட்டோம். அங்கே வந்து எல்லாருமே இந்த மாதிரி அந்த முத்தாலம்மன் கோயிலோட எல்லா இடத்துலையுமே கிடைச்ச இடத்துலலாம் வந்து அன்னைக்கு கூட்டமாக இருந்தது. இடம் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும் பால் குட திருவிழா அன்னைக்கு. நம்ம வந்து அந்த சுற்றி அந்த ஊரணின்னு சொல்லுவாங்க, அந்த குளத்தை சுற்றி வந்து எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி உட்காந்துட்டு அந்த பூஜை நடத்தி அந்த paal kudam அங்கேருந்து எடுக்கிறதுனால அங்கே நிற்கவே முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அதில் வந்து அந்த குடத்துல இப்போ பாலை ஊற்றிட்டு நாங்கள் எல்லா குடத்துலையும் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு மஞ்சள் துணி வச்சு அதை கட்டிட்டு வாழை இலை அதுக்கு மேலே வைப்பாங்க. வாழை இலை மேலே வச்சுட்டு அந்த மஞ்சள் துணி வச்சு எல்லா நாலு குடத்தையுமே கட்டிட்டு அழகாக அந்த அம்மா வந்து எல்லாத்தையும் பூஜை பண்ணி பூவெல்லாம் சுற்றி வச்சுட்டு அதுக்கு நாலு இடத்துலையுமே சந்தனம் அப்புறம் குங்குமம் எல்லாத்தையும் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அதுக்கு தனியாக வந்து தேங்காய் உடைச்சிட்டு நம்ம வந்து அதுக்கு தனியாக ஒரு பூஜை பண்ணுவோம். அந்த பால் குடத்துக்கும் தனியாக ஒரு பூஜை பண்ணிட்டு மாலையெல்லாம் போட்டு அது வந்து நல்லபடியாக நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு எலுமிச்சம் கனி கொடுப்பாங்க. அப்புறம் வேப்பிலை எல்லாத்தையும் கொடுத்து நம்மளுக்கு நல்லபடியாக வந்து நம்ம அந்த பால் குடத்தை பத்திரமா சின்ன முத்துமாரியம்மன் லலிதா முத்துமாரியம்மனுக்கு நம்ம எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட வந்து அஞ்சாறு கிலோமீட்டர் வந்து நம்ம நடந்து போய் தான் அந்த பால் குடத்தை நம்ம வந்து முத்தா முத்துமாரியம்மன் கோயிலில் நம்ம கொடுப்போம். அம்மனுக்கு அபிஷேகம் நடக்கிற பால் நம்ம கொடுக்க போகிறோம். அதனால அது பத்திரமா நம்ம போகிற வழியில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு இங்கே ஒரு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பால் குடத்தை எடுப்போம். இந்த வருஷம் வந்து தம்பியோட முதல் பால் குடங்கிறதுனால அவனுக்கு தான் எல்லாமே முதல்ல செஞ்சோம். அவனுக்கு தான் பால் குடத்தை எடுத்து தலையில் வைக்கிறதுலேருந்து எல்லாமே முதல்ல அவனுக்கு தான் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் வந்து கூட நானும் அப்புறம் வந்து என்னோட தம்பி அவங்களும் இருக்காங்க, எங்கள் மாமனார் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த பால் குடத்தை எடுத்தோம். ரொம்ப சிறப்பாக இந்த paal kudam வந்து அமைஞ்சது. இந்த பூஜை எல்லாமே அந்த அம்மா நல்லா பண்ணி கொடுத்தாங்க எங்களுக்கு. எல்லாமே வந்து பால் குடத்துக்கு பூஜையெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா நாங்கள் வந்து முத்தாலம்மன் கோயிலேருந்து ஆரம்பித்து கொப்புடையம்மன் கோயில் வீதி வழியாக வந்து அதுக்கப்புறமா வந்து ஊரில் இருக்கிற அந்த பெரிய கோயில் வழியாக தாண்டி வந்து நம்ம வந்து மீனாட்சிபுரத்தில் இருக்கிற லலிதா முத்துமாரியம்மன் கோயில் வாயில் வழியாக நம்ம வந்து இந்த பால் குடத்தை எடுத்துகிட்டு போகணும். கிட்டத்தட்ட ஆறு ஏழு கிலோமீட்டர் உள்ளே வந்து தான் நம்ம இந்த பால் குடத்தை எடுத்துகிட்டு போகணும். லட்சக்கணக்கான பேர் வந்து paal kudam எடுப்பாங்க. லட்சக்கணக்கான பேருன்னு சொல்கிறது உண்மையாகவே லட்சக்கணக்கில் paal kudam எடுப்பாங்க. ஏன்னா மூணு நாள் வந்து நடக்கும். விடிய விடிய paal kudam எடுத்து அது வந்து ஒரு வகையான, அதாவது நேர்த்தி கடன் செலுத்துறவங்க உண்மையாகவே நம்பிக்கையோடு செய்கிறதுனால அந்த நேர்த்தி கடன் அதாவது வேண்டுதலும் நிறைவேற்றி கொடுக்குறாங்க இந்த லலிதா முத்துமாரியம்மன். அதனால வருஷா வருஷம் இன்னும் பிரம்மாண்டமாக இன்னும் சிறப்பாக இந்த லலிதா முத்துமாரியம்மனோட Masi panguni thiruvizha வந்து நடைபெறுது. வருஷா வருஷம் இன்னும் சிறப்பாக நடந்துட்டுருக்க இந்த லலிதா முத்துமாரியம்மன் கோயில் திருவிழாவை முக்கியமாக சொல்லணுன்னா இந்த லலிதா முத்துமாரியம்மனோட கோயிலில் இருக்கிற விழா கமிட்டி குழுவினர் அவங்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா அவ்வளோ சிறப்பாக அந்த இடத்த வந்து சுத்தப்படுத்துறதாகட்டும், அப்பப்போ வந்து அங்கே இருக்கிற கூட்டத்தை வந்து கரெக்டாக ஒரு நேர்த்தியாக அவங்கள அனுப்புறதாகட்டும், எல்லாரும் அந்த அம்மனை தரிசனம் பண்ணுறதுக்கு அவங்கள உள்ளே அனுப்பி அவங்களுக்கு வந்து உண்மையாகவே நன்றி சொல்லணும். அது இல்லாமல் வந்து காரைக்குடியில் இருக்கிற காவல்துறையினர் அவங்களுக்கு வந்து எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா வந்து paal kudam எடுத்துகிட்டு கூட வீட்டுக்கு வந்து நம்ம வந்து ஓய்வு எடுத்துக்குவோம். ஆனால் அவங்க வந்து மூணு நாளுமே கண் விழிச்சு அவங்க அந்த பக்தர்கள் எல்லாரும் வந்து பாதுகாப்பாக போகணும் அப்படிங்கிறதுக்காக அங்கேயே கிட்டத்தட்ட மூணு நாள் நாலு நாளாக இருந்த அந்த காவல்துறையினருக்கும் வந்து ரொம்ப பெரிய நன்றி. எல்லாருக்கும் வந்து இந்த லலிதா முத்துமாரியம்மனோட அருள் கிடைச்சு இன்னும் பிரம்மாண்டமாக இந்த இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக அடுத்த வருஷமும் அதுக்கடுத்த வருஷமும் இன்னும் வர வருஷம் எல்லாம் வந்து இன்னும் சிறப்பாக அமையணும். எல்லாருக்கும் அவங்க அவங்களோட என்ன வேண்டுதல் வச்சுருக்காங்களோ அவங்களோடது நிறைவேறி இன்னும் சிறப்பாக அந்த நேர்த்திக்கடனை செய்யணும் அப்படின்னு எல்லார் சார்பாகவும் நான் வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.